வணக்கம். தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும், அதாவது எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் ஆகலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
போன வருஷம் கட் ஆஃப் வந்து நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த வருஷம் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதுக்காக போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த
தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வில்
ஓவராலாக எல்லா பள்ளி மாணவர்களையும் சேர்த்து, அதாவது அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் எல்லாரையுமே சேர்த்து ஃபஸ்ட்டு மார்க் பார்த்தீங்க அப்படின்னா நூறுன்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ முதல் மதிப்பெண்ணே வந்து பார்த்தீங்கன்னா நூறு மார்க்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபுல் மார்க் வந்து எடுத்திருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ அந்த நூறு மார்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பேருக்கு மேலே வந்து எடுத்திருக்காங்க. மொத்தம் இந்த எக்ஸாம் மூலமாக ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் வந்து தேர்வு செய்வாங்க. முதல் எழுநூற்றி ஐம்பது மாணவர்களில் முதல் மார்க்கு நூறு மதிப்பெண்கள் போன வருஷம் வாங்கியிருக்காங்க. அதே போல் கடைசி மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு வந்து வாங்கியிருக்காங்க. இந்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் எல்லாருமே சேர்த்து இந்த எழுநூற்றம்பது மார்க் வந்து தேர்வாகியிருக்காங்க.
மொத்தம் ஆயிரத்தி ஐநூறில் மீதி இருக்கக்கூடிய எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள் அரசு பள்ளியை சேர்ந்தவங்க மட்டும் லிஸ்ட்டு வந்து போட்டிருக்காங்க. அவங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி நாலு ஃபஸ்ட் மார்க் வந்து வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் தொண்ணூற்றி நாலு வந்து வாங்கியிருக்காங்க. லாஸ்ட் மார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு மார்க் வாங்கியிருக்காங்க. இதுலேருந்து உங்களுக்கு கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூல் மாணவராக இருக்கீங்க அப்படின்னா தொண்ணூறுக்கு மேலே கம்பல்சரி எடுத்துருங்க. அதுதான் வந்து சேஃப் ஜோன்னு சொல்ல முடியும். அதே போல் அரசு பள்ளி மாணவராக இருக்கீங்க அப்படின்னா எண்பத்தி அஞ்சுக்கு மேலே கண்டிப்பாக வந்து எடுக்கணும். அப்போ தான் தேர்வாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா மினிமம் மார்க்கு எண்பத்தி ஏழு அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்கு மேலே கொஞ்சம் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போஸ் இந்த வருஷம் cutoff mark குறையுதுன்னா அதையும் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அக்டோபர் பதினொன்று எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ சின்சியராக வந்து படிங்க. செலக்டட் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வரணும், அதை நினச்சி படிங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வேணாலும் சொல்லுங்கள்.